அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம். யூடியூப் சேனல் வழியாக ஒவ்வொரு ALP லக்னம் செல்லும் போது ஜாதகர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, யாரின் மூலமாக கடனோ நோயோ வம்போ வழக்குகளோ ஏற்படும், அவர்களுக்கு எதிரியாக யார் அமைவார்கள் அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ALP லக்னம் மீன லக்னம். இந்த மீன லக்னம் ALP லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் எப்போதுமே இந்த தொழில் வேலை அப்படிங்கிறதுல தான் அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. அப்போது ஜாதகர்களுக்கு வேலையை பற்றிய ஒரு அதிகமான எண்ணங்கள் இருக்கும். வேலை எடுத்தீங்க அப்படின்னா அந்த வேலையில இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் எல்லாமே தெரியும், அதில் எக்ஸ்பர்ட்டாகவே இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கான அந்த சூழ்நிலை அப்படிங்கிறது சரியா இருக்குமா அப்படின்னா கேள்வி பதிலுடைய அவங்களுக்கு அந்த சூழ்நிலை அப்படிங்கிறது அமையுங்க. அப்போ இவர்களுக்கு எதன் மூலமாக கடனோ பிரச்சனைகளோ வழக்கோ எதிரி யாரு அப்படின்பாங்கன்னா, இவங்களுக்கு எங்கெல்லாம் அதிகாரம் அப்படிங்கிறது இருக்கோ அதன் மூலமாக ஜாதகர்களுக்கு பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். அது குறிப்பா வந்து இந்த ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நடுத்தர வயது ஆண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் மூலமாக ஜாதகர்களுக்கு பிரச்சனை வருமா அப்படின்னா கண்டிப்பாக வருங்க. அதே மாதிரி இந்த ஆளுமை அதிகாரங்கள் அரசு சார்ந்த விஷயங்கள்லாம் எங்க செயல்படுகிறதோ அதற்கு மூலமாகவே ஜாதகர்களுக்கு பிரச்சனை வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். கவர்மெண்ட் சார்ந்த ஒரு வழக்குகளையோ பிரச்சனைகளையோ கடனையோ சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏழு லக்னம் மீன லக்னம் செல்லும் போது ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுங்க. சரி, இவர்களுக்கு மறைமுகமான எதிரி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்களுக்கு மறைமுகமான பிரச்சனைங்கிறது எதன் மூலம் ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவருடைய இளைய சகோதரத்தின் மூலமாகவே ஏற்படுங்க. அது குறிப்பா வந்து இளைய சகோதரத்துல பெண்கள் வர்க்கம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மூலமாக இவர்களுக்கு தீராத பிரச்சனையோ தீராத கடனோ ஒரு மறைமுகமான எதிரியாகவே அவங்க செயல்படுவாங்க. அதே மாதிரி ஜாதகருடைய முயற்சி, ஜாதகருடைய கம்யூனிகேஷன், மொபைல் சார்ந்த விஷயங்கள் மூலமாக ஜாதகர்களுக்கு தீராத பிரச்சனை வருமானா கண்டிப்பாக வரும். இவங்க ஏதாவது வந்து தவறான ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ இவர்கள் அதன் மூலமாகவே பிரச்சனை வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். என்னன்னா இவங்க ஆசை அதிகமாக இருக்கும், ஒரு லக்ஸரியான லைஃப்பை வாழணும் அப்படிங்கிற அதிகமான எதிர்ப்பு எதிர்பார்ப்புகளால் ஒன்று வண்டியில் கடன் வாங்கிடுவாங்க, அல்லது ஆடம்பர பொருட்களில் கடன் வாங்கிடுவாங்க, இல்லை ஆடை சார்ந்த ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க கடனை வாங்கிட்டு தீராத ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிடுவாங்க. அப்போது இவங்களுடைய முயற்சியின் மூலமாகவும் இவங்களுடைய அதிகப்படியான ஆசையின் மூலமாகவும் இவர்களுக்கு தீராத பிரச்சனை வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். சரி, இதுல இருந்து வெளியே வரக்கூடிய வழிமுறைகள் என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பழமையான சிவன் கோயில்கள்னா இந்த பிரதிஷ்டை பெற்ற சிவன் கோயில்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப திருவண்ணாமலை, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய நிறைய சிவன் கோயில்கள் இருக்கு. இந்த மாதிரி பிரபலமான சிவன் கோவில்களுக்கு, பழமையான சிவன் கோவில்களுக்கு வந்து இவங்க சென்று வருவது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அரசு அரசு சார்ந்த துறைகளில் வந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவங்களால் ஒரு உதவிகளோ உணவு தானங்களோ கொடுக்குறாங்க அப்படின்னாலும் இவர்களுக்கு பெரிய பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இவருடைய இளைய சோதரத்திட்ட இவங்க கவனமா இருக்கணும். கொஞ்சம் விட்டு கொடுத்தல் தேவை அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கிடணும். தொலைத்தொடர்பு சார்ந்த மொபைல் ஃபோன் பயன்படுத்துறது, இன்டர்நெட் பயன்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும், சரியாக கையாள வேண்டும். இவங்க ஒரு ஆடம்பரமான பொருட்கள் வாங்குறாங்க அப்படின்னா அந்த விஷயத்துல இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவது, உணவு தானங்கள், பால் பால் சார்ந்த உணவுகளை வந்து இவங்க தானம் கொடுக்கறது, இனிப்பு சார்ந்த உணவுகளை தானம் கொடுக்கறது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து இது ஏற்படுத்தும். அலங்காரங்கள் அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு அம்மாள் வழிபாடு பண்ணுவது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.